அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே ஆழ்ந்து கிடக்கின்றன. திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிற ஒரு செய்தி, முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் வெளியிட்டிருக்கிற ஒரு செய்தி, அந்த செய்தியை மறைப்பதற்கு கமலஹாசன் அவர்கள் பிரச்சனையை பேசுவதா, இல்லை கமலஹாசன் செய்தியை மறைப்பதற்கு அண்ணாமலை பிரச்சனையே பேசிவிடலாமா, இல்லை இந்த இரண்டையும் மறைக்கிற புது செய்தி ஒன்றை திமுக உடனடியாக உருவாக்கி கொடுக்குமா என்கிற ஆவலிலே மிகப்பெரிய அளவிலே குழம்பி போயிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மீடியா. அப்படி ரெண்டு செய்தி இன்னைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறது. அதில் முதல்ல திரு அண்ணாமலை அவர்கள் அவர் ஒரு ஆடியோ அவர் ஒரு வீடியோ இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார், அவரே பேசி வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஏற்கனவே நாம் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு செய்தி, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இழைக்கப்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமையிலே அதன் பின்னால் இருக்கிற அனைவரும் கைது செய்யப்பட்டு விட்டார்களா என்கிற கேள்வி, யார் அந்த சார் என்கிற கேள்வி முற்று பெறாமலேயே இருக்கிறது என்கிற ஒரு கருத்தை நாம் தெரிவித்திருந்தோம். குற்றவாளி என்று ஒருவன் மட்டும் தண்டிக்கப்பட்டிருக்கிறான், அது வரவேற்கத்தக்கதுதான். இருந்தாலும் கூட அதற்கு பின்னால் இருக்கிற சார்கள் யார் என்கிற கேள்வி வைக்கப்பட்டது. எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அவர் சொன்னார் மிக தெளிவாக, எங்களுடைய ஆட்சி அமையும், அதிமுக ஆட்சி அமையும், அமைந்த உடனேயே இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட்டு உண்மையான குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடித்துக் கொடுப்போம், எந்த சார்கள் நினைத்தாலும் அந்த சாரை காப்பாற்ற முடியாது என்று அவர் சொல்லியிருந்தார். இதை உடனே திமுக காரர்கள் கடுமையாக மறுத்து கொண்டிருந்தார்கள். முதலமைச்சர் அவருக்கே உரிய திமுகவினுடைய கலாச்சாரம், திமுகவினுடைய நாகரிகத்தை உள்வாங்கிக் கொண்டு இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைத்தனமா இருக்குது என்று பதிவை போட்டிருந்தார். சின்ன பிள்ளைத்தனமாக இருப்பது தவறில்லை, சின்ன பிள்ளைகள் அநேகமாக பொய் பேசுவதில்லை, எனவே சின்ன பிள்ளைத்தனமாக இருப்பது தவறில்லை. ஆனால் முதலமைச்சரான பிறகு கூட அறிவிலியாக இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத பிழை. ஆனால் அதைத்தான் நாம் சொல்லியிருந்தோம் அவருக்கு, இது வந்து இன்னும் நிறைய விசாரிக்கப்பட வேண்டியிருக்கு, அதிமுக ஆட்சி வந்தால் விசாரிக்கப்படும் என்று சொல்லி. அதில் இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இவங்கெல்லாம் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், வழக்கிலே ஆஜரான அரசு வழக்கறிஞரே என்ன சொன்னார்னா, சந்தேகத்திற்கிடமில்லாத வகையில் நாங்கள் நிரூபித்து விட்டோம், அந்த சம்பவம் நடக்கிற போது குற்றவாளியினுடைய போன் பிளைட் மோடிலே தான் இருந்தது, அவன் யாரோடும் பேசவில்லை, எந்த சாரும் இல்லை என்று சொன்னதோடு நிற்கவில்லை. அரசு வழக்கறிஞர் அதற்கும் ஒரு மடி வேலை போய், யார் அந்த சார் என்று தமிழ்நாட்டிலே நீ கேட்டால் அது நீதிமன்றத்தை அவமதித்ததாக போய் முடியும் என்று ஒரு மிரட்டல் வேறு கொடுத்தார். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற போது ஃப்ளைட் மோடில் தான் இருந்துச்சுன்னு நாங்கள் சயின்டிஃபிக்காக நிரூபிச்சிட்டோம் என்றெல்லாம் அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது இன்னொரு கேள்வியும் அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் அவர் சொன்னாரே, நான் வந்து இந்த கால் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து அதன் அடிப்படையிலே இதில் சம்பந்தப்பட்டிருக்கிற சார்கள் யார் என்பதையெல்லாம் வெளியிடுவேன்னு சொன்னாரே, ஏன் வெளியிடவில்லை என்று கேட்டார்கள். நியாயமான கேள்வியும் கூட. ஏனென்றால் அண்ணாமலை அப்படி சொல்லி இருந்தார், சொன்னவர் கட்டாயம் வெளியிட்டிருக்க வேண்டுமே, ஏன் வெளியிடவில்லை என்று கேட்டார்கள். நேற்றைக்கு இரவு நடந்த விவாதத்திலே கூட சிபிஎம் தலைவர்கள் உட்பட அத்தனை பேரும் கேட்டார்கள், ஏன் அண்ணாமலை வெளியிடவில்லை, அண்ணாமலை தான் இவர்களை எல்லாம் காப்பாற்றுகிறார், அந்த சார் யார் என்பது அண்ணாமலைக்கு தெரிந்தால் வெளியிட என்றெல்லாம் சொன்னார்கள்.
திடீரென்று இன்றைக்கு அண்ணாமலை ஒரு வீடியோ வெளியிட்டு விட்டார். வெளியிட்ட வீடியோ சாதாரணமாக இல்லை, நீங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீர்கள். அந்த அவனுடைய ஃப்ளைட் மோடில் இருந்த ஃபோன் அது ஆன் செய்யப்பட்ட உடனேயே அவன் யாரோடு பேசியிருக்கிறான், அவன் யாரோடெல்லாம் பேசியிருக்கிறான், அவன் பேசிய அந்த சார்கள் எல்லாம் எந்த சாரோடு பேசினார்கள் என்பது வரைக்கும் அலைபேசியிலே இருந்த தகவல்களின் அடிப்படையில் இன்றைக்கு அண்ணாமலை பேசி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். எனவே இது திமுகவினுடைய வட்ட செயலாளர்களே தொடங்கி அமைச்சர் பெருமகனார் வரைக்கும் பட்டியல் நீள்கிறது. இதுதான் இன்றைக்கு வந்திருக்கிற ஒரு ஹாட் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ். அப்பனா திமுக காரங்கள் இதுவரைக்கும் சொல்லிக் கொண்டிருந்த செய்தி மீண்டும் பொய்யென நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு கொடூரமான ஒரு வேலையை செய்தவன் ஒரு அரசியல் பின்புலத்தோடு செய்திருப்பானா என்கிற சந்தேகத்தை மக்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்துகிற வகையில் இன்றைக்கு அண்ணாமலை அவர்களினுடைய இந்த பேட்டி அமைந்திருக்கிறது. அதில் இன்னொரு செய்தியையும் குறிப்பிட்டு சொல்லுகிறார். மே பதினான்காம் தேதி அன்றைக்கு இதே ஞானசேகரன் மீது இன்னொரு வழக்கும் போடப்பட்டிருக்கிறது, ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே பாதிக்கப்பட்ட பெண் யார் என்பதோ, அதிலே அந்த சம்பவம் எங்கு நடந்தது என்பதோ, அந்த சம்பவத்திலும் இவன் ஒருவன் தான் குற்றவாளியா என்பதோ யாருக்கும் தெரியப்படுத்தப்படவில்லை. அது இன்னும் அந்த வழக்கு விசாரணையிலே தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார். எனவே இப்பொழுது நான் கொடுக்கிற எவிடன்ஸ், இப்ப நான் பேசியிருக்கிற இந்த செய்தி அந்த வழக்கோடு சேர்த்தும் விசாரிக்கப்படுவதற்கு தகுதியுள்ள செய்திதான் என்பதுதான் அண்ணாமலை சொல்ல வர செய்தி. எனவே இத்தனை காலம் எப்படியாவது முட்ட முழுவதுமாக நனைந்து போய்விட்ட போதும் கூட இன்னும் கொஞ்சம் மழையிலே நனையாமல் தப்பித்துக் கொள்ளலாமா என்று திமுக நினைத்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த நினைப்பும் இன்றைக்கு தவிடுபொடியாயிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய போராட்டத்தின் விளைவாக அந்த எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு அதனுடைய விளைவாக அவன் இன்றைக்கு தண்டனை பெற்ற பிறகு முதலமைச்சர் சின்ன புள்ளத்தனமாக இருக்குன்னு நேற்று எழுதினார். இப்பொழுது யார் அப்படி அறிவெளித்தனமாக இருக்கிறார்கள் என்பதை கேள்வியாக நாங்கள் வைக்கவில்லை, அண்ணாமலை வைத்திருக்கிறார். முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்லவில்லை என்றால் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மறுபடியும் பேசுவேன் என்று வேறு அவர் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். எனவே என்ன நடக்கும் என்பதை நாம் இருந்து பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவு, நாம் எதற்காக போராடினோமோ, இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் மக்கள் மயப்படுத்தப்பட்டது எதற்காகவோ அது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குற்றவாளிக்கு பின்னால் இருக்கிற அந்த அரசியல்வாதிகள் யார் என்கிற செய்தி வெளியே வரப்போகிறது. அது இன்றைக்கு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு மகிழ்ச்சி. இது நடந்துட்டு இருக்கிற போது இன்னொரு பக்கம் நம்முடைய மரியாதைக்குரிய திரைப்பட நடிகர், ஒரு கட்சி மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய தலைவர் கமலஹாசன் அவர்கள், அவர் கர்நாடகாவிலே போய் ஒரு சின்ன சிக்கலை உருவாக்கிவிட்டு வந்தார். சிக்கல் இன்றைக்கு பூகம்பமாக மாறியிருக்கிறது. அவர் Thuglife என்று ஒரு படம் நடித்திருக்கிறார். அவரே எடுத்திருக்கிறார்கள், அவருடைய ப்ரொடக்ஷன் யூனிட் தான் அது. எல்லா மொழிகளிலும் வெளியிடுகிறார்கள். அதிலே கர்நாடகாவிலே போய் பேசுகிற போது, அந்த விழாவிலே போய் பேசுகிற போது, கன்னடம் என்கிற மொழி தமிழ் மொழியிலே இருந்துதான் பிறந்தது என்று அவர் பேசிவிட்டார். இது இதுதான் முதல் முதல்ல கமல்ஹாசன் தான் பேசுறாரா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. இதெல்லாம் ஏற்கனவே வரலாற்றில் பல அறிஞர்கள், மொழியியல் ஆய்வாளர்கள் பேசிய செய்தி தான் இந்த செய்தி. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட இதை கமல்ஹாசன் பேசிவிட்டு வந்த பிறகு கர்நாடகா கொதிக்கிறது, கர்நாடகா கொதிக்கிறது என்றால் கன்னடம் பேசுகிற மக்கள் எல்லாரும் கொதிக்கிறார்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக கர்நாடகாவில் இருக்கிற இந்த இன வெறியை தூண்டிவிட வேண்டும் என்று நினைக்கிற சில அரசியல் கிருமிகள் இது குறித்து தப்பான பிரச்சாரத்தை மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள். அதில் குறிப்பாக இங்கே அங்கே ஆண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸ் கட்சி, இது ஒரு நடிகர் ஒரு படம் எடுத்திருக்கிறார், அது குறித்து அவர் ஒரு கருத்தை சொல்லுகிறார். அந்த கருத்தை சொன்னதிலே உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறதா? தமிழிலே இருந்து கன்னடம் பிறக்கவில்லை, கன்னடத்திலே இருந்துதான் தமிழ் பிறந்தது என்று நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்களா? இல்லை கன்னடம் மேலே இருந்து குதித்தது, எங்கும் அது பிறக்கவில்லை என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா? எங்களுக்கு எந்த மாற்று என்ன, நாங்க என்ன சொல்ல போறோம்? நீங்க ஒரு கருத்தை சொல்லுங்க, உங்க ஊர்ல உட்காந்துட்டு கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்க. தமிழிலே இருந்து கன்னடம் பிறக்கவில்லை என்று அந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் நினைப்பார்கள் என்று சொன்னால், ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி பிறந்தது என்பது ஒரு அவமானம் இல்லை முதல்ல. அப்படி பிறந்ததுன்னு சொல்லுகிற போது தாயா பிள்ளையா கன்னடர்களும் தமிழர்களும் நாம் தழுவி கொள்ளுகிறோம், ஆற தழுவி கொள்ளுகிறோமே ஒழிய அவர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கிற சிந்தனை அப்படியெல்லாம் அந்த கருத்து வெளி வராது. ஒரு கருத்து ரொம்ப சகோதரத்துவத்தை வலுப்படுத்துவதற்காக சொல்லப்படுகிறது. அந்த கருத்து சொல்லப்பட்ட பிறகு அந்த கருத்து குறித்து இவ்வளவு பெரிய சர்ச்சையை கிளப்புறாங்க. அதிலும் அங்கே ஆண்டுட்டு இருக்கிற காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு மொழி பிரச்சனையை உருவாக்குறான்னு பாருங்க. இந்த காங்கிரஸை தான் புனிதர் வேடம் போட்டு காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு இருக்கிற இங்க இருக்கிற திமுக காரன் பூரா. அங்க சீதாராமையா அவங்களுடைய முதலமைச்சர் உடனடியாக பேசுகிறார். கமலஹாசனுக்கு என்ன தெரியும், எங்கள் மொழியை பற்றி என்ன தெரியும், எப்படி அவர் இதை பேசலாம்? என்னங்க பேசிட்டாரு? அங்க இருக்கிற துணை முதலமைச்சர் சிவகுமார் அவர்கள் அவர் பேசுகிறார். நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இங்கே நடக்கிற இந்த பிரச்சனைகள் கலவரமாக மாறினால் நாள்தோறும் ஐம்பதாயிரம் பேர் ஒசூருக்கு போய் வருகிறார்கள். சோ what? கலவரமாக மாறக்கூடாது என்பதற்காகத்தானே சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற இடத்துல நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்புறம் நீங்களே கலவரமா மாறுச்சுன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? ஆளுகிற காங்கிரஸ் கட்சியினுடைய மொழி வெறி, இன வெறி தான் இதிலே வெளிப்படுகிறது. இது எந்த விதத்திலும் கன்னடர்களையோ கன்னட மொழியையோ புண்படுத்துகிற வேலையை தமிழர்கள் யாரும் செய்யவில்லை. யாரோ ஒரு சினிமாக்காரர் அவர் படம் எடுத்திருக்கிறார், அவர் படம் ஓடுவதற்கு அவர் வந்து இங்கே என்னவோ பேசிவிட்டு வருகிறார், அதற்கு மன்னிப்பு கேட்க சொல்லுகிறது அந்த நீதிமன்றம். இதுல எதுக்கு நீ மக்களை இழுக்கிற? எதற்காக முதலமைச்சர் வந்து இதில் இன்வால்வ் ஆகிறாரு? எதற்காக துணை முதலமைச்சர் இன்வால்வ் ஆகிறாரு? சரி, இன்வால்வ் ஆயிட்டார். இந்த முதலமைச்சரை முதலமைச்சர் ஆக்குவதற்காக பிரச்சாரம் செய்ய போனார் இல்லையா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின்? இதே சீதாராமையா தேர்தலிலே போட்டி போட்ட போது, இதே சிவகுமார் தேர்தலிலே போட்டி போட்ட போது இவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய போனது இந்த கும்பல். அவர்கள் ஆட்சி அமைத்த போது மேடையிலே போய் நின்று வாழ்த்தியது இந்த கும்பல். இவர்களோடு அண்ணன் திருமாவளவனும் போயிருந்தார். அவரை யாருனே தெரியாம தள்ளிவிட்டார் சிவகுமார். அன்றைக்கு அந்த காட்சியில் சர்ச்சையாச்சு.
அந் இந்த அளவுக்கு அவங்க பேசுறாங்களே, இந்த கமலஹாசன் இந்த திமுகவுக்கான வருகிற மாநிலங்களவை தேர்தலில் இவர் தானே வேட்பாளர், அடுத்த மாசம் இவர் தானே திமுகவினுடைய எம்பி, அவர் ஒரு கருத்தை பேசிதானே பிரச்சனை வருது. இந்த பிரச்சனை குறித்து வாய் திறந்திருக்கிறாரா தமிழ்நாட்டு முதலமைச்சர்? என்னுடைய எம்பி வேட்பாளர் பேசியது சரி, இதோ நான் ஆதாரம் தருகிறேன், அவர் பேசியது தவறு, இதை நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம், அவரை மன்னிப்பு கேட்க சொல்லுகிறோம். ஏதாவது ஒரு கருத்தை நீ சொல்லியிருக்கணும் இல்லையா? ஏன் நீங்க வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? அது என்ன கர்நாடகாவில் இருக்கிற முதலமைச்சர் பேசுகிறார், துணை முதலமைச்சர் சொல்லுகிறார், ஐம்பதாயிரம் பேர் தினந்தோறும் ஒசூர் போகிறாங்க, இது கலவரமாச்சுன்னு என்ன மிரட்டுறாருங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன பண்றதுன்னு தெரியாம வாய் மூடி கிடக்கிறார். உங்களுடைய கட்சிக்காரன் பண்ணது தானே. இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க சார்? அங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு மொழி வெறியை தூண்டி கொண்டிருக்கிறான். மொழி வெறியை தணிக்க சொல்லியாவது நீங்கள் பேசணும் இல்லையா? ஆனா ரெண்டு பேரும் சகோதர இனங்கள். நாம் நமக்குள்ள இப்படியான பிரச்சனைகளை கொண்டு வந்துக்க வேண்டாம். நீ மொழியியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிற செய்தியை நாங்கள் சொல்லுகிறோம், அதை நீங்கள் ஏற்கவில்லை என்றாலும் அது குறித்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று யார் கேட்கிறார்? உங்களுக்கு அதிலே மாற்று கருத்து இருக்கிறது. நீங்கள் சொல்லுகிற வேறு சில மொழியியல் ஆய்வாளர்கள் வேறு மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். கன்னடம் வேறொரு மொழியிலே இருந்து பிறந்தது, தமிழிலே இருந்து பிறக்கவில்லை. கன்னடம் வேறு வேறு சூழல்களிலே பிறந்தது, அது தமிழிலே இருந்து பிறக்கவில்லை என்று சில மொழியியல் வல்லுநர்கள் உங்களிடம் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் உங்கள் கருத்தாக பேசுங்கள். ஆனால் அந்த ஒரு வரியை பிடிச்சிட்டு இவ்வளவு பெரிய கலவரமாக அங்கே கர்நாடகாவிலே மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு இனவெறியை நீரூற்றி வளர்த்து கொண்டிருக்கிறது தன்னுடைய அரசியல் சுயநல லாபத்திற்காக. இங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரரும், இங்கே இருக்கிற முதலமைச்சரும், இங்கே இருக்கிற துணை முதலமைச்சரும், இங்கே இருக்கிற இந்த திமுக கூட்டணி கட்சிகளும் வாய் பொத்தி கிடக்கிறீங்களே, என்ன காரணம்? பிரச்சனை உங்களோடது இல்லையா? உங்களோட எம்பி வேட்பாளர் தானே பிரச்சனையை உருவாக்கிட்டு வந்திருக்காரு. ஒண்ணு நீங்க அவரு கூட நில்லுங்க, இல்லைன்னா அவரை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. நீங்க மக்களை எல்லாம் தவிக்க விடுறீங்க. இப்ப தேவையில்லாத ரெண்டு மாநில மக்கள் மத்தியில் பிரச்சனையை ஏற்படுத்துறீங்க. மொழியியல் வல்லுநரின் கருத்து குறித்து நாம் பிறகு பேசலாம். தமிழிலே இருந்து என்னென்ன மொழிகள் உருவானது, தமிழ் எங்கே இருந்து வந்தது, திராவிட கட்சிகளாலும் கூட சொல்லப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த புரோட்டோ டிராவிடியம் என்று சொல்லப்படுகிற அந்த அதெல்லாம் எங்கே இருந்தது, கால்டுவெலுக்கு கால்டுவெல் சொன்ன கால்டுவெல் செய்த பிழை அதெல்லாம் அதெல்லாம் நாம் பிறகு பேசலாம். அது எனக்கு ஒரு கருத்து இருக்கும், இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு வேற ஒரு கருத்து இருக்கும். இப்போ பிரச்சனை அதுவல்ல. இப்போ பிரச்சனை எதற்காக கமலஹாசன் அங்கே போய் இதை பேசி இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கினார், எதற்காக அவர் பேசிய ஒரு வரியை எடுத்துக்கொண்டு அங்கே கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ்காரன், இதே திமுகவினுடைய கூட்டணியிலே இருக்கிறவன், இதே திமுகவால் பிரச்சாரம் செய்யப்பட்டு முதலமைச்சராக்கப்பட்டவன், இதே திமுகவால் தொடர்ந்து வாழ்த்து சொல்லப்படுகிறவன், இதே திமுகவோடு கூடி குழாவி கொஞ்சி விளையாடுகிற காங்கிரஸ் கட்சிக்காரன், அங்கே இருக்கிற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அங்கே இருக்கிற மக்களை மிரட்டுகிற துணியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற முதலமைச்சர் வாய் மூடி கிடக்கிறாரே என்பதுதான். அண்ணாமலை ஒரு இதை சொன்னா முதலமைச்சர் வாய் முடிக்கிறார், ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறார், அதை பத்தி எதுவும் இல்லை. கமலஹாசன் போய் பேசிட்டு வந்து கர்நாடக முதலமைச்சர் பேசினா முதலமைச்சர் வாய் பத்திக்கிறார். உங்க அமைச்சர்கள் மேல ரைடு வருது, முதலமைச்சர் வாயை பத்திக்கிறார். உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற பையனே இடி ரைடு வருதுன்னு தப்பிச்சு ஓடிட்டான், லண்டன்ல இருக்கான்னு சொல்றாங்க, முதலமைச்சர் வாயை பொத்திக் கொள்ளுகிறார். எது குறித்தும் பேச மாட்டேங்கிறார். வாயை திறந்தா உடனே என்னங்கிறார், ஏ உத்தரப்பிரதேசத்தை பார்த்தாயா, ஏ மத்திய பிரதேசத்தை மணிப்பூரை பார்த்தாயாங்கிறாரு. சார், முதலமைச்சர் சார், தயவு கூர்ந்து தமிழ்நாட்டை பாருங்கள் என்கிற கோரிக்கையை தான் வைக்கிறோம். இன்றைக்கு நடந்திருக்கிற இந்த இரண்டு சம்பவங்களும், இன்றைக்கு அந்த கோர்ட், கர்நாடகா கோர்ட் வந்து மூணு மூன்றரை மணி வரைக்கும் கமலஹாசனுக்கு டைம் கொடுக்குது மன்னிப்பு கேட்கறதுக்கு. கோர்ட்டில் இருக்கிற நீதிபதி பேசுகிறதே நமக்கு புரிய மாட்டேங்குது. நீதிபதி இவ்வளவு ஒரு கேள்வி இப்படி வைக்கிறாரே, இது என்ன என்ன மன்னிப்பு கேட்கறது, என்ன ஒன்றும் புரியல. மன்னிப்பாவது கேட்டு விட்டு வாங்கப்பா, உங்களால் தான் ஒரு விஷயத்தை சொல்லி அதை சாதிக்க முடியாதுன்னு தெரியுது. ஏப்பா இருக்கிற மக்களையெல்லாம் பிரச்சனைக்கு உட்படுத்துறீங்க? கன்னடர்கள் இங்கே வருகிறார்கள், தமிழர்கள் அங்கே இருக்கிறார்கள், அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. கன்னடர்களுக்கும் தமிழர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய சுயநல அரசியல் வெறிக்காக மக்களை பலியாக்க துணியாதீர்கள். ஒன்று, நீ சொன்னதுக்காக நின்று வாதாடு, இல்லை நீ சொன்னதை வாபஸ் வாங்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வா. ரெண்டும் கெட்டானா போய் நின்றுட்டு நீ படம் ஓட்டுறக்காக, திமுகவினுடைய எம்பி படம் ஓட்டுறக்காக தமிழக மக்களை பகடைக்காயாக மாற்றினால் தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்காது, உங்கள் முகத்திரைகள் கிழிக்கப்படும். இது குறித்து முதலமைச்சர் வாய் திறக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் அழுத்தமாக நாம் வைக்கிறோம். திறப்பார பார்ப்போம். ஏனென்றால் அவர் வாய் திறக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது வீர தீரமாக டைலாக்ஸ் எழுதி கொடுத்தா மட்டும்தான் வாய் திறப்பார் நம்ம முதலமைச்சர். இன்னும் அந்த டைலாக்ஸ் எல்லாம் எழுதப்படலை இந்த பிரச்சனைகளுக்கு. எனவே என்னதான் பதில் வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த இரண்டு பிரச்சனைகளிலுமே ஆளுகிற கட்சியினுடைய அவலமான அகோர முகம் வெளிப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய முகத்திரைகள் கிழித்தெறியப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இருக்கிற திமுக அம்பலப்பட்டு போய் மக்கள் முன்னால் நிற்கிறது. ஆனாலும் அதை மறைப்பதற்கு அவர்களுக்கான ஊடகங்களும் அவர்களுடைய கூட்டணி கட்சிகளும் சாமரம் வீசுகிற பணியை தொடர்ந்து செய்கிறார்கள். உண்மையை மக்களாகிய நாம் சிந்திப்போம். வணக்கம்.